Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆமீன். சோதனையினால் சோர்ந்து போயிருக்கீங்களா? சோதனையில் அப்பப்போ விழுந்துடுறேன், அப்புறம் ஒரே வருத்தமாக இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியலன்னு சொல்லி கலங்குறீங்களா? ஆண்டவர் ஒரு ஆலோசனை சொல்கிறார், கேட்குறீங்களா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்கிற ஆலோசனை. ஒரே சோதனையாகவே இருக்குது, சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கவே முடியல, பரிசுத்தமாக வாழவும் முடியலை, ஒரு அன்பாக சமாதானமாக இருக்கலாம் அப்படின்னா முடியவே மாட்டேங்குது, ஒரே பிரச்சனை, போராட்டம், சோதனை, எங்கே போனாலும் இப்படி தான் இருக்குன்னு கலங்குறீங்களா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்க பழகணும். அதிகாலையில் எழும்பி ஆண்டவருக்கு காத்திருந்து ஜெபிக்கணும். சில சமயம் நிறைய போராட்டம், பிரச்சனை இருக்குது, என்னால் ஜெபிக்கவே முடியலன்னு கலங்குறீங்களா? கொஞ்சம் டைம் எடுத்து, கிடைக்கிற நேரெல்லாம் டைம் எடுத்து ஜெபிச்சு பாருங்களேன். உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் அவர்கிட்ட கொண்டு போங்க. எவ்வளவு பெரிய மாற்றம் உண்டாகுதுன்னு பாருங்களேன். நீங்கள் தனியாக காத்திருந்து ஜெபிக்கணும். அதுக்காக நீங்கள் பழகிக்கணும். ஜெபிப்பீங்களா? இன்றைக்கி ஒப்பு கொடுங்க. சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுறதுக்கான கிருபையை அவரிடத்துல கேளுங்க. அவர் நிச்சயமாக உங்களை பலப்படுத்தி ஜெப ஆவியை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஜெபிக்கவும் வைப்பார். வெற்றி கொடுத்து உங்களை மகிழவும் பண்ணுவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.